அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathu IAS test batch students ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுறீங்க, ரொம்ப அற்புதம். ஏன்னா வந்து மார்க்கெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 100+ எடுத்திருக்கீங்க. ஓகே, டாப் லெவலில். பாட்டம்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு 3 பேர் 97, 96, 90, ஓகே, ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லோருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். TNPSC exam வந்து அறிவாளிகளுக்கான எக்ஸாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ அறிவாளிகளுக்கு இல்லைன்னா அப்போ முட்டாள்களுக்கான எக்ஸாமா அப்படின்னு கேட்டால் நான் அதை மீன் பண்ணலை. இங்கே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு வார்த்தை இருக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க. Consistency is the key to the success. வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் பயிற்சி, அதாவது தொடர்ச்சியான முயற்சி அப்படிங்கிறது வேணும். இப்போ இங்க வந்து நம்ம 7th standard term 2ல வந்து டெஸ்ட் 2 வந்து நம்ம, அதாவது டேர்ம் 2 உடைய டெஸ்ட் நம்ம எழுதிருக்கோம். ஓகே, டேர்ம் 1 டேர்ம் 2 உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுல டேர்ம் 2ல இருந்து மட்டுமே ஒரு 130 கொஸ்டின் கேட்டிருக்கோம். 130 கேள்வியில 128 கொஸ்டின் கரெக்டா 2 பேர் அடிச்சிருக்காங்க. தஞ்சாவூர்ல இருந்தும் கோயம்புத்தூர்ல இருந்தும் 2 மாணவர்கள். ஓகே, திவ்யா மற்றும் செல்வநாயகி 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா டாப்ல வந்திருக்காங்க. விக்னேஷ் எப்பயுமே டாப்ல வருவார். திவ்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை சூப்பர், கங்க்ராச்சுலேஷன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் செல்வி கோயம்புத்தூர், தனலட்சுமி, தங்க பெரியசாமி, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல 125 பக்கத்துல எடுத்திருக்கீங்க. அப்புறம் வந்து வடிவேல் முருகேசன் சாரா இருக்கட்டும், சுல்தானா பேகம், எல்லாருமே இப்ப நான் எல்லா பேரும் சொல்ல முடியல, ஓகேங்களா. ஸோ இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவுல இருந்து மேல இருக்கிற எல்லாருமே, சௌந்தர்யா, ஜெயஸ்ரீ, முகேஷ், ஜி முகேஷ், அப்துல் ஹமீத், சுல்தானா பேகம், இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லோருமே வந்து 120+ எடுத்திருக்கீங்க 130க்கு. ஸோ வாழ்த்துக்கள். ஆனா வந்து இன்னும் முயற்சி பண்ணணும். 130க்கு 130 சார், 130க்கு 130 எடுக்கணும்னா அது ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்துடும். ஸோ ஒன்றும் செய்ய முடியாது, பரவாயில்ல. பட் ஆனா வந்து இவ்வளவு வந்ததே பெரிய விஷயம். ஆனா இது பத்தாதுன்னு நினைச்சுக்கோங்க, இது பத்தாது. ஏன்னா இது போட்டித் தேர்வு, நம்ம வந்து ஃபுல்ஃபில்லே அடையக்கூடாது. நம்ம வந்து இந்த எக்ஸாம் எழுதி எக்ஸாம் போய் உட்காரோம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில, அந்த எக்ஸாம் போய் உட்காந்து எழுதி முடிக்கிற வரைக்கும் இது பத்தாது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்டா அடிக்கணும், அடுத்த கொஸ்டின் ரைட்டா அடிக்கணும், அடுத்த கொஸ்டின் ரைட்டா அடிக்கணும், இப்ப எழுதுறக்கூடிய கொஸ்டின் ரைட்டா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சே வந்து எக்ஸாம்ல எழுதணும். TNPSC உடைய உண்மையான group4 exam நடக்கும் பார்த்தீங்களா, அதுல வந்து ஒவ்வொரு கேள்வியும் சரியாக அடிக்க வேண்டும், சரியாக அடிக்க வேண்டும்னு சொல்லிட்டு 200ல குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 180க்கு மேல ரைட்டாவே அடிக்கணும்.
அந்த 20 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இல்ல, அதாவது உண்மையிலேயே படிச்சு ரைட் ஆகுறது ஓகே. சிலது வந்து ஃப்ளூக்ல ரைட் ஆகும். ஃப்ளூக்னா படிக்காமலாம் கிடையாது, அதுவும் படிச்சதுதான். அதாவது ஃப்ளூக்னா சும்மா ஏபிசிடில ஏதோ ஒன்று போடுவோம்னு சொல்லி போடுறது அது ஃப்ளூக்கு. நான் சொல்றது ப்ரெடிக்ஷன். ஓகே, மன்னிக்கணும், ஃப்ளூக்னு சொல்லிட்டேன். ப்ரெடிக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஆகும். ஒரு 10-15 கொஸ்டின் தெரியல, அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது ஆப்ஷன் பி இருக்க வாய்ப்பு இல்லை, சி இருக்க வாய்ப்பு இல்லை, ஏ கூட இருக்க வாய்ப்பு இல்லை, டி இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஆப்ஷன் எல்லாம் வர வாய்ப்பு இல்லை, சி இருக்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூகிக்கிறீங்க பாத்தீங்களா? குருட்டு நம்பிக்கையில யூகிக்கிறது கிடையாது. நான் சொல்றது இந்த 3 ஆப்ஷன் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, இந்த 2 ஆப்ஷன் இல்லவே இல்லை, இந்த ஒரு ஆப்ஷன் கண்டிப்பா இருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கலாம் ஆன்சராக அப்படின்னு நினைச்சு அடிக்கிறீங்கல்ல, அது திறமைதான். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். கவர்மெண்ட் வேலைக்கு வந்து அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதே நேரத்துல நம்ம TNPSC பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அறிவாளி எல்லாம் தேவையே கிடையாது. 5 அரியர் வச்சு பெரிய பெரிய லெவல்ல, அதாவது ஏன் டிப்டி கலெக்டர் ஆனவங்கலாம் நான் பார்த்திருக்கேன். 10th எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா என்ன சொல்ல எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து போயிருச்சு 10th. அதுக்கப்புறம் திருப்பி படிச்சு படிச்சு அவர்கிட்ட மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் பேரு ஓப்பனாவே சொல்றேன், அவர் வந்து பாத்தீங்கன்னா விஏஓவா இருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட கையில சர்டிபிகேட் மட்டுமே 10th certificate மட்டுமே ஒரு 6 சர்டிபிகேட் வச்சிருப்பாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இது ஃபெயிலு, அதுக்கு அடுத்தடுத்து வந்தது ஒரு 5 சர்டிபிகேட் வச்சிருக்காரு. அவருக்கு என்னன்னு தெரியல பாவம், இங்கிலீஷும் கணக்கும் வரவே வராது, இங்கிலீஷ் கணக்கு ரெண்டுமே வராது. திருப்பி திருப்பி எழுதி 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 எப்படியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காரு 10th. அவங்க விஏஓ ஆயிருக்கிறாங்க. 10th நல்ல மார்க்கு 400 500க்கு அப்ப இருக்கும்போது, நாங்க படிக்கும்போது 500க்கு இருந்துச்சு. இப்ப வந்து 600ன்னு நினைக்கிறேன், 600 எவ்வளோன்னு தெரியல, ரைட்டா. நான் படிக்கும்போது 500. ஓகேயா? தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இருக்கும், சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, இந்த 5 சப்ஜெக்ட் இருக்கும். இந்த 5 சப்ஜெக்ட்லயுமே சேர்த்து 480க்கு மேல எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க group4 கூட கிளியர் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், group4 படிக்க இல்ல TNPSC படிக்க அறிவாளிகள் தேவையில்லை. அப்ப முட்டாள்களுக்கான எக்ஸாமா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கேட்டுறாதீங்க. இங்க அறிவாளி முட்டாள்ங்கிறது மேட்ரே கிடையாது. கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து ஓடணும். இது ஒரு மேரத்தான்ங்க. இந்த மேரத்தான்ல வந்து பார்த்தோன்னா இப்ப திவ்யா, செல்வநாயகி, விக்னேஷ், இப்படி எல்லாருமே, சௌந்தர்யா, ஜெயஸ்ரீ, அறிவரசன், மேனகா, சுந்தர், மணிகண்டன், தீபிகா, எட்வின், ஆனந்த், அர்ஜுன், கார்த்திக், 2 கார்த்திக் பாருங்க. கார்த்திக் விஏஓ செங்கல்பட்டுல இருந்து கார்த்திக் விஏஓனே போட்டிருக்காரு. 113 எடுத்திருக்காரு, பரவாயில்ல, ரொம்ப பெரிய விஷயம். கார்த்திக் எஸ் விஏஓ வேலூர்ல இருந்து, ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்படி இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த இது வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு எழுதுறாங்க பாத்தீங்களா. கார்த்திகா, கோமதி, ஓகே, எல்லோருமே.
சவிமித்ரா சேலம், எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணி கன்சிஸ்டன்டா வைக்கிறீங்கல்ல, நீங்க கிளியர் பண்ணுவீங்க, நீங்க கிளியர் பண்ணுவீங்க. இந்த கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியான ஓட்டம் இல்லாதவங்க அவ்வளவுதான். தொடர்ந்து ஓடணும். மேரத்தான்ல ஒலிம்பிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், ஃபர்ஸ்ட் 3 இடத்த யாரோ பிடிச்சிருப்பாங்க. கோல்டு, சில்வர், வெண்கலம், 3 இடத்த யாரோ பிடிச்சிருப்பாங்க. இந்த 10வதா ஒருத்தன் ஓடிட்டு இருப்பான், இல்ல 5வதா ஓடிட்டு இருப்பான். அதான் அந்த 3 பேர் தான் ஓடி கோல்டு மெடல் வாங்கிட்டாங்கல்ல, கோல்டு, சில்வர், பிரான்ஸ், வெண்கலம் வாங்கிட்டாங்கல்ல, நம்ம எதுக்கு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்ட மாட்டாங்க, ஓடுவாங்க. ஏன்னா அவங்க தன்னோட நாட்டுக்காக ஓடுறாங்க. 10வது இடத்த பதிவு பண்ணாலும் நாட்டுக்காக நான் வந்து ஓடி இருக்கேன், விடாமுயற்சியோட நான் ஓடி அந்த போட்டியை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த TNPSC பொறுத்த வரைக்கும் தொடர் ஓட்டம் இருக்கணும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணணும். இப்போ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா 19வது இடம் டாப் 20க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. இதுல சிலர் வந்து பதிவு பண்ணாம இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் விட்டுருவோம். ஆனா 90 மார்க் 90 கொஸ்டின் நான் ரைட்டா அடிச்சிருக்கேன், நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவிமித்ரா வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து பதிவு பண்ணியிருக்காங்கல்ல, கோமதி பதிவு பண்ணியிருக்காங்க, கார்த்திகா பதிவு பண்ணியிருக்காங்க, இப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து எல்லோருமே பதிவு பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா. இதுதான் ரொம்ப முக்கியமானது, இதுதான் ரொம்ப முக்கியம். நான் 5 மார்க் தான் எடுத்திருக்கேன் 130ல, பரவாயில்ல பதிவு பண்ணுங்க. 10 தான் எடுத்திருக்கேன், பரவாயில்ல பதிவு பண்ணுங்க, ஏதோ ஒண்ணு. ஓகேயா? சோ உங்களோட மார்க்கை வந்து அந்த அந்த கிராஃப் பாக்குறதுக்காகவே நீங்க எல்லாமே பதிவு பண்ணிட்டு வர்றீங்கல்ல, அதுதான் தேவை, இதுதான் மிக முக்கியமானது. இதை வைத்துத்தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். அரசு துறை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் மொதல் சொல்லியிருப்பேன், அறிவாளி வந்து அறிவாளிக்கான எக்ஸாமே கிடையாது டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லிட்டு. அதுக்கும் மேல TNPSC வந்து சாதனையாளர்களுக்கான எக்ஸாம். TNPSC, UPSC, SSC போன்ற தேர்வுகள் எல்லாமே சாதனையாளர்களுக்கான எக்ஸாம். யூபிஎஸ்சி கூட சொன்ன நேரத்துல நோட்டிபிகேஷனை விட்டு சொன்ன மாதிரி எக்ஸாம் நடத்துறான், ஒரு நம்பிக்கை இருக்கும். அதாவது கலங்கரை விளக்கம் தெரியுது, லைட் ஹவுஸ் தெரியுதுன்ட்டே வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கிறவங்க போவாங்க. ஆனா திக்கு தசை தெரியாம group4 எப்ப வரும் எப்படி வரும் எதுவுமே தெரியாம ஒருத்தன் டிராவல் பண்றான் பாத்தீங்களா லைஃப்ல, தான் லைஃப்பை வந்து பணயம் வச்சுக்கிட்டு டிராவல் பண்றான் பாத்தீங்களா. இது வந்து பசிபிக் பெருங்கடல்ல டிராவல் பண்ற மாதிரி. group4 படிக்கிறவங்க, TNPSC படிக்கிறவங்க எல்லாம் அறிவாளியே கிடையாது, அறிவாளியே இல்லை, அவங்கெல்லாம் சாதனையாளர்கள். நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே சாதனையாளர் தான். தோத்தாலும் மத்தவங்களுக்கு உதாரணம், நான் தோத்து போயிருக்கேன் பாப்பா 5 தடவை எக்ஸாம் எழுதி, ஸோ அப்ப என்கிட்ட இருந்து நிறைய கத்துக்க உனக்கு இருக்கு, வா நான் சொல்றேன் எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு கத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உதாரணமா இருக்கலாம். நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க தோத்தாலும் உங்களுக்கு அடுத்து உங்களுடைய மாமா பையன், அத்தை பையன், இல்லைன்னா மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, அண்ணன், தங்கச்சி, யாரோ ஒருத்தர் வந்து கேட்பாங்க, எப்பா நீ ஒரு 3 எக்ஸாம் எழுதுனியே என்ன பண்ண கேட்பாங்க. 3 எக்ஸாமே நான் கிளியர் பண்ணல, ஃபெயிலா போயிட்டேன். ஏன்பா ஃபெயிலா போன அப்படின்னு கேட்பான். நான் இந்த இந்த காரணத்தினாலதான் ஃபெயிலா போனேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அவன் பாஸ் பண்ணுவான். அப்ப நீங்க ஒரு ஆசிரியர், சாதனையாளர், மற்றவர்களுக்கான ரோல் மாடல். மறுபடியும் சொல்றேன், TNPSC exam படிக்கிறவங்க அறிவாளியே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? நீங்க அறிவாளி இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? இங்க அறிவாளி எல்லாம் தேவை கிடையாது. கோல்டு மெடல் வாங்கினவங்கலாம் தேவையில்ல. 10thல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் லெவல்ல மார்க் எடுத்தவன் தேவையில்ல. 12thல நல்ல மார்க் எடுத்தவன் தேவையில்ல. இன்ஜினியரிங் பெருசா படிச்சு பெரிய லெவல் மார்க்குப்பா, அண்ணா யூனிவர்சிட்டிலேயே ரேங்க் ஹோல்டர்ப்பா, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டிலேயே ரேங்க் ஹோல்டர்ப்பா டிகிரி படிச்சு, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல, திருச்சியில பாரதியார், பாரதிதாசன், அண்ணாமலை பல்கலைக்கழகம், காரைக்குடி அழகப்பா செட்டியார் யூனிவர்சிட்டி, இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெடலிஸ்ட்பா. தேவையே இல்லை, அதெல்லாம் தூக்கி போடுங்க. TNPSC நீங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றீங்க? group4ல நீங்க யாரு? ஒரு மேரத்தான் ஓடுறவரா? அவ்வளவுதான். 100 மீட்டர் ஓட்ட பந்தயம் ஓடுறவங்களுக்கு தெரிஞ்சிரும் இலக்கு என்னன்னு சொல்லிட்டு. மேரத்தான் ஓடுறவங்களுக்கு தெரியாது இலக்கு எப்ப வரும்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு மேப் கொடுத்துருப்பாங்க, ரூட் மேப். உங்களுக்கு அதே மாதிரிதான் ஆனுவல் கேலண்டர் வரும். உண்மையிலே அதன்படி நடக்குமானா இல்ல, ஆனா கிட்டத்தட்ட உத்தேசமாக இருக்கும். மேரத்தான் ஓடக்கூடியவர்கள் எதிர்நீச்சல் போட்டு கொண்டு இருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்க. Thank you so much and all the best. Marathon ஓடும் சாதனையாளர்களுக்கு எல்லோருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் மற்றும் கோடான கோடி வாழ்த்துக்கள். நன்றி.